உடலும் மனமும் அப்படி ஒரு பரபரப்புக்கு ஆட்பட்டு ரொம்ப நாட்களாகிவிட்டன. அழகான பெண்களை பார்க்கிற போது அந்த வகை பரபரப்பு ஏற்படும். அப்போதும் ஏற்பட்டது. இன்னும் கொஞ்சம் விபரீதத்துடனே. மைதிலி என வாய்விட்டு தான் அலறியதாக அவனுக்கு தோன்றியது. ஆனால் அலறல் சத்தம் கேட்டு நடந்து கொண்டிருந்தவர்கள் யாரும் திரும்பி பார்க்கவில்லை. அப்படியானால் குரல் சரியாக எழும்பி அடையாளம் காட்டவில்லையா? கொஞ்சம் வாயை திறந்து அலற வேண்டும் என நினைத்தான் சேதுபதி. மைதிலி, மைதிலி! மைதிலியை பெண் பார்க்க போன அன்றுதான் மைதிலி என்னை காதலி படத்தை எதேச்சையாக தொலைக்காட்சியில் பார்த்தான் சேதுபதி. அதனால் பெயர் குழப்பம் வராமல் மனதில் கல்வெட்டு பெயர் போல் மைதிலி என்ற பெயர் நிலைத்துவிட்டது. நிச்சயமாக எல்லாம் சுமூகமாக நடக்கும் என எதிர்பார்த்திருந்தான். ஆனால் வழக்கமாக செவ்வாய், 7ஆம் இடத்தில் புதன் என ஏதேதோ காரணங்கள் காட்டி அந்த ஜாதகமும் கைகூடவில்லை. ஆனால் முடிவு தெரிய தாமதமான 3 மாதங்களில் அவன் அவளுடனான இன்ப காதல் ஜுரத்தில் இருந்தான். படுகாட்டமான ஜுரம். ஜுரம் வடிய 6 மாதங்கள் ஆகிவிட்டன. 6 வருடங்கள் கழித்து மைதிலி கண்களில் தட்டுப்படுகிறாள். இதற்குள் அவளுக்கு திருமணமாகி குழந்தைகளுக்கு அவளின் இனிஷியலை வித்தியாசமாக வைத்திருப்பாளா? குடும்பஸ்திரீ என்ற பெயரில் ஒளிந்து கொண்டிருப்பாளா? உடல் கொஞ்சமும் கட்டுக்குலையவில்லை. இது வேறு ஊர்தான். கண்களில் தட்டுப்பட்டவளை கண்டதும் எந்த கூச்சமும் இல்லாமல் அவள் பெயரை உரக்கவே சொல்லத் தோன்றியது சேதுபதிக்கு. அவன் கையில் இருந்த சுலபமாக ஆங்கிலம் பேசுவது எப்படி நூல் கையில் இருந்து நழுவுவது போலிருந்தது. இறுக்கி பிடித்து கொண்டான். நுனிநாக்கு ஆங்கிலம் கற்றுக்கொள்ளும் ஆசை அவனுக்கு இந்த வாரத்தில் வந்துவிட்டது. அந்த புத்தகம் அவனை எங்கோ ஒரு படி மேலேதான் கொண்டு போகும் என நம்பினான். மைதிலி மொழிப்போர் தியாகிகள் நினைவு சின்னத்தை கடந்து போய்க் கொண்டிருந்தாள். டவுன்ஹால் நிறுத்தத்தில் இறங்கியவளை பின்தொடர்ந்து கொண்டிருந்தான் சேதுபதி. குறுக்கிடும் வாகனங்கள், மனிதர்கள் எல்லாம் மறைந்து போக மைதிலி மட்டும் அவன் பார்வையில் இருந்தாள். மைதிலி, சரியான பெயர்தான், அப்படி ஒன்றும் மாறி போயிருக்காது. சரியான பெயரைச் சொல்லியும் அவள் திரும்பி பார்க்கவில்லை. அந்த பெயருக்கு உரியவளே திரும்பி பார்க்காத போது வேறு யார் திரும்பி பார்ப்பார்கள்? அல்லது உயிர் போகும் வெயிலில் அவர்களுக்கு காதுகள் அடைத்து போயிற்றா என்ன? குமரன் நினைவகத்தை தாண்டி அன்னபூர்ணா விடுதி சந்தில் தனிமையில் விடப்பட்டவள் போல் மைதிலி நடந்து கொண்டிருந்தாள்.
ஆண்களையும் அவர்களின் பார்வைகளையும் விலக்கிக் கொண்டே போய்கொண்டே இருக்கிறாள். நடையின் விரைசல் அவனின் வேகத்தை கூட்டச் சொன்னது. அவனும் உடம்பின் சிரமம் மீறி நடையை விரைவாக்கிக் கொண்டான். இந்த முறை பெயரை உரக்கச் சொல்லிவிட வேண்டியதுதான். தொண்டையை சரி செய்து கொண்டான். அவள் திரும்பி பார்த்த மாதிரி அவளின் கழுத்து 45 டிகிரி கோணத்தில் திரும்பியது. ஆனால் காதர்பேட்டையின் வீதிக்குள் நடையை முடுக்கிக் கொண்டிருந்தாள். உடம்பில் இன்றும் இன்னும் எந்த சுணக்கமும் இல்லை. திருமணமாகி இருந்தாலும் உடம்பை அப்படியே வைத்திருக்கிறாள். அம்மா காலத்து பெண்ணாக இருக்க வேண்டியவள். உடம்பை சரியாக வைத்துக் கொள்வதில் அம்மாவுக்கு இணையாக எளச்சிப்பாளையம் பெரிய சித்தியை தான் சொல்ல வேண்டும். அதற்கு அப்புறம்தானா மைதிலி நீ? இந்த பகுதி எப்போதும் கலவர பூமிதான். ஏதாவது மதக்கலவரங்கள், அரசியல் போராட்டங்கள், சிரமங்கள் நாட்டில் எங்கேயாவது ஏற்படுகிற போது இந்த பகுதி காய்ச்சல் வந்தது போல் ஆகிவிடும். எங்கேயாவது நின்று யாராவது ஆர்ப்பாட்டம் செய்வார்கள், உரிமைகளுக்கு குரல் கொடுப்பார்கள். குமரன் நினைவகம் தொடங்கி நெரிசலாக வழியும் இப்போது சேதுபதிக்கு காய்ச்சல் வந்தது போல் இருந்தது. தொண்டை கிழிய மைதிலி பெயரை சொல்லி கத்திவிட்டேனே, இன்னும் திரும்பி பார்க்கவில்லையே. பெண்கள் கல் மனதுக்காரர்கள் என்பதை திரும்ப திரும்ப நிரூபிக்கிறாளா என்ன? மைதிலியின் ஜாக்கெட்டில் கைவிரல்கள் போல் விரிந்த பூ வைத்த முதுகு தெரிய பார்டர் சீரமைக்கப்பட்ட அவனுக்கு பிடித்த மஞ்சள் நிற ஜாக்கெட். கொஞ்சம் விரைவாக போய் எதிரிலே நின்று, மைதிலி, என் வார்த்தைகள் காதுல விழலையா என கேட்க வேண்டும் என விரைந்து நடந்தான். 2 சக்கர வாகனம் தொடர்வண்டி நிலைய இருப்பிடத்தில் இருந்தது. காங்கேயம் போய்விட்டு வந்தவன் பேருந்திலிருந்து இறங்கி இருசக்கர வாகனத்தை எடுக்க நடந்தவனின் கண்களில்தான் அவள் விழுந்தாள். வெள்ளக்கோவில்காரிக்கு இங்கென்ன வேலை என முதலில் அவனுக்குள் கேட்டுக்கொண்டான். திருப்பூர் காங்கேயம் வரை விரிவாகிவிட்ட பின்னர் வெள்ளக்கோவிலும் உள்ளூர்தான். உள்ளூரில் கூட வாழ்க்கைப்பட்டிருக்கலாம். இங்கு அவளுக்கு வேலை அமைந்திருக்கலாம். எப்படியும் கேட்டு தெரிந்து கொள்ளத்தானே போகிறேன். அவள் தொலைபேசி நிலையத்தை கடந்து ராயபுரம் பகுதிக்கு நகர்ந்தாள். இரு சக்கர வாகனத்தை எடுத்து வந்து அவளை பின்தொடரலாமா? அதற்குள் அவள் மின்னல் என மறைந்துவிட்டால் சிரமமாகிவிடும். பின்தொடர்ந்து பார்க்கலாம், வேறு வழி இல்லை. நடுராத்திரி படங்களில் பெண்களை ஆவிகளை விரட்டி போகும் ஆண்களின் கதியில் அவன் இருந்தான். குழந்தைங்களை படிக்க வைங்க, இடையில நிறுத்தாதீங்க. குழந்தைகளோட வருமானம் பெற்றோருக்கு அவமானம். ஜெய் வாய்பாய் பெண்கள் பள்ளி எதிரில் பதாகைகளுடன் பள்ளி குழந்தைகளின் ஊர்வலம் அப்போதுதான் புறப்பட்டது என்பது போல சிறு குழுக்கள் தென்பட்டு அவளை தடுமாற வைத்தது. அவளின் நடை மெதுவாகி இருந்தது. கோஷங்கள் சிலருக்கு எதையெதையோ சொல்லிக் கொண்டிருந்தன. கோஷங்களோட மைதிலி என கத்தலாமா என நினைத்தான். அவனின் தற்போதைய கோரிக்கை அவளை அடையாளம் கண்டு கொள்வது. அப்புறம் சில நிமிட நேர பேச்சு. கிருஷ்ணன் கோயில் முகப்பில் இருந்த நகராட்சி பூங்காவுக்குள் மைதிலி நுழைந்துவிட்டது தெரிந்தது.
அவன் உள்ளே நுழைந்து வாசலில் 180 டிகிரி கோணத்தில் தலையை அசைத்து பார்த்தான். அவள் ஒரு பெஞ்சில் சாய்ந்து உட்கார்ந்திருந்தாள். முழு உடம்பையும் பெஞ்சில் சிரமத்துடன் சாய்த்திருந்தாள். அவளின் கண்கள் அவனையே பார்த்து கொண்டிருந்தன. இது என்ன பார்வை? உடல் முழுக்க மின்சாரம் தாறுமாறாக பாய்ந்து நிலை குலைய வைக்கிறதே. அவள் பார்வையை விலக்கவில்லை. அதீதம் இல்லாத முகப்பூச்சில் இரவு நேரத்தின் நிலவாக அவள் முகம் மின்னியது. அவள் புங்கமரம் ஒன்றின் கீழ் குளுமையை அனுபவிப்பவள் போல் கண்களை மூடி திறந்து பார்த்தாள். அவள் வாயெடுக்கும் முன்பே அவன் கதறுவது போல் கேட்டான். மைதிலி தானே நீங்க? இல்ல. கண்களுக்கு கீழே அரும்பியிருந்த வியர்வையை ஆள்காட்டி விரலால் சுண்டினாள். அவளின் பிரகாசத்துக்குள் அவன் திணறினான். அப்போ எதுக்கு ஏன் பின்னால வரீங்க? நீங்க மைதிலி தானே? இல்லைன்னு சொன்னேன்ல. இல்ல, என்னால நம்ப முடியல. வேற என்ன வேணும்? என் பேரை மாத்திக்கணுமா? மைதிலின்னு டவுன் ஹால்ல இருந்து ஏதோ ஃபாலோ பண்றீங்க. யாராச்சும் பார்த்து ஏதாச்சும் கேள்வி கேட்டா எவ்வளவு அசிங்கம். அவள் கண்கள் துளிர்க்க ஆரம்பித்தன. வியர்வை துளிகளில் இருந்து மாறுபட்டது இந்த துளிர்ப்பு. ஒரு பொண்ணை ஃபாலோ பண்றது எவ்வளவு சங்கடமா இருக்குது தெரியுமா? கண்களில் நீர் தழும்பி திரிந்தது அவளுக்கு. கன்னக்கோடுகளில் தாரைகள் விழுந்தன. சாரி, நான் உங்களை மைத்திலின்னு நினைச்சு. அதான் இல்லைன்னு சொல்லிட்டனே. மைத்திலி, அதான் இல்லையே, விடுங்க, ஃபாலோ பண்ணாதீங்க. அவள் விறுவிறுவென ராயபுரம் பூங்கா வெளிவாசல் பக்கம் சென்றாள். இதை அவனிடம் சொல்வதற்காகவா இங்கு நுழைந்தாள்? இடது பக்கம் இருந்து காவலாளி போல் தென்பட்டவன் சேதுபதியை நோக்கி விரைந்து வந்தான். அவன் நெருங்குவதற்குள் பூங்காவின் குளுமையில் இருந்து தப்பித்து விட வேண்டும் என்பது போல் வாசலை நோக்கி சென்று கொண்டிருந்த அவளை பார்த்தான். அந்த பூங்காவில் போன வாரம் நடந்த கூட்டம் பற்றி அவன் கேட்டு தெரிந்திருந்தான். பனியன் தொழிலுக்காக உள்ளூரில் வந்து தங்கியிருக்கும் நைஜீரியர்களுக்கு இனி யாரும் வீடு தரக்கூடாது. இருக்கிறவர்களும் காலி செய்ய வேண்டும். நைஜீரியர்கள் வெகு சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். இரவுகளில் கூட காலமில்லாமல் திரிகிறார்கள். போதை வாசத்துடனேயே இருக்கிறார்கள். நைஜீரிய பெண்களும் இப்போதெல்லாம் அவர்களுக்கு ஜோடியாக தென்படுகிறார்கள். இல்லையென்றால் ராயபுரம் அம்மன் நகர் பெண்களுடன் சுற்றுகிறார்கள். கலாச்சார அதிர்ச்சி அலைகளை கிளப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். நைஜீரிய பெண்கள் இறுக்கமான உடை, அபரிதமான லிப்ஸ்டிக் என தெரிந்தபோது கொஞ்சம் சுலபமாகவே எடுத்துக்கொண்டார்கள். உள்ளூர் பெண்களுடன் அவர்கள் சுற்றுவது அதிர்ச்சி அலைகளை கிளப்பியது. அவர்கள் இந்த பகுதியில் இருந்து வெளியேற வேண்டும் என மக்கள் அந்த பூங்கா கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருந்தனர்.
ஓர் காவலாளி நெருங்கி வந்து ஏதோ விபரீதம் என அவனை வெளியேறச் சொன்னான். அதற்குள் தப்பித்து விட வேண்டும் என நடையை விரைவாக்கினான். நைஜீரியர்களின் இருட்டு முகம் தனக்கு வந்திருக்கும் என நினைத்து கொண்டான். தன்னை பின்தொடர வேண்டாம் என புறங்கையால் தள்ளிவிட்டு போய்விட்டாள். இனி தொடர முடியாது. ராயபுரம் பகுதிக்கு வரும்போதெல்லாம் OFC உணவு விடுதிக்கு போக அவன் தவறமாட்டான். நம்ம பட்ஜெட்டுக்கு இதெல்லாம் தாங்காது என நினைத்தபடிதான் அவன் முதல் முறை அங்கே நுழைந்தான். முதல் முறை OFCக்குள். கட்டடத்தின் உட்புறம் முழுக்க மெல்லிய சிவப்பு வண்ணம் மேலோங்கி இருந்தது. நின்று கொண்டு சாப்பிடும் விதமாக சாய்ந்து கோணலாக 8 வட்டமேஜைகள் இருந்தன. அவனை நோக்கி சிரித்தபடி வந்த பெண் அட்டையை நீட்டினாள். தலை கேசம் தவிர எல்லாமே பழுப்பு சிவப்பு நிறத்தில் இருந்தன. அவனுக்கு அட்டையில் நெளிந்த புழுக்களாக எண்களும் வார்த்தைகளும் மிதந்தன. அதில் இருந்த விலைதான் அவற்றையெல்லாம் புழுக்களாக்கிவிட்டன. அபரிதமான விலை. அரை பிளேட் பிரியாணி 60 ரூபாய் என்பதை அதிகம் என நினைக்கும் சிக்கனக்காரன் அவன். பனியன் கம்பெனியில் வேலை செய்பவன். இதற்கு மேல் எப்படி செலவு செய்ய என திடமாக நம்புபவன். என்ன ஆர்டர் பண்றீங்க? என்ன பண்றதுன்னு தெரியல. என்னென்ன ஐட்டம்னு சொல்லட்டுமா? அது இல்லை, விலை தான். 100 ரூபாய்க்குள்ள ஏதாச்சும். ஒரு சிக்கன் லெக் பீஸ், ஒரு கப் கூல் ட்ரிங்க் 105 ரூபா. சரி, இதுதான் நம்ம பட்ஜெட்டு, கொண்டு வாங்க. அவ்வளோதானா? இன்னைக்கு போதும். போனஸ் வாங்குறப்போ மனசுல வச்சுக்கிறேன். எப்போ போனஸ்? தீபாவளிக்கு. அதுக்கு ரொம்ப நாள் இருக்குதே. 60 ரூபாய் பிரியாணி என்றால் ருசித்து சாப்பிடுவான். ரொம்ப நேரம் அந்த கார நெடி வாயில் இருக்கும். எண்ணெய் பிசுக்கு விரல்களில் மாட்டிக்கொண்டிருக்கும். 105 ரூபாய்க்கு ஒரு லெக் பீஸ் மட்டும்தானா? வேற ஏதாச்சும்? இன்னைக்கு இது போதும், முதல் தரம் இப்பத்தான் வரேன். லெக் பீஸ் சுவையாகத்தான் இருந்தது. நின்று கொண்டே சாப்பிட்டான். சுற்றிலும் பார்த்தபோது அங்கு இருந்த சுவரொட்டிகளில் யார் யாரோ பாடகர்களின் முகங்கள் இருந்தன. அவனின் ஆங்கில அறிவில் OFCக்கு திரும்ப திரும்ப அவர்கள் வரவேற்பது தெரிந்தது. வெளிநாட்டு பாடகர்களும் அதையே செய்தார்கள். பணம் வாங்குகிறவன் தவிர எல்லோரும் பெண்களாகவே இருந்தார்கள். சிவப்பு பேண்ட் சட்டை, சிவப்பு தொப்பி என எல்லாமே ஒரே சிவப்பு மயம். இளமையான பெண்கள் என்பது அவனை உறுத்தியது. 3 நாட்கள் தாடியை சொரிந்து கொண்டான். அங்கு பலதரம் சென்றிருக்கிறான். குறைந்த பட்ஜெட்டை எப்போதும் அவன் தாண்டியதில்லை. ஜெயமணியை ஒரு தரம் கூட்டி வர நினைத்திருந்தான். அவளின் பனியன் கம்பெனி அலுவலகத்தில் ஞாயிறு மட்டுமே விடுமுறை. ஞாயிறுகளில் திருமுருகன் பூண்டி சிவன் கோயில், காங்கேயம் சிவன் கோயில், அழகுமலை முருகன் கோயில் என அவனின் இருசக்கர வாகனம் திரியும். நொய்யல் கரை வெள்ளி விழா பூங்கா பக்கம் சாதாரணமாக சென்று திரும்புவதே பாக்கியம் என்பது போல் 4 வீதிகளுக்குள் விடுமுறை தினம் அடைபட்டு போகும். தினமும் இரவு 8 மணிக்கே வீடு திரும்பும் பனியன் கம்பெனி வேலை அவளுக்கு. நின்று கொண்டு வேலை செய்து சலித்திருந்தாள். அவள் பிரிவு அப்படி.
OFCயின் சிவப்பு நிற கட்டடத்தை பார்த்தான். மைதிலி தந்தது நான் அவள் இல்லை என்ற நோஸ்கட்டா, மறுப்பா, இல்ல அவ மைதிலியே இல்லையா? அவனுக்கு குழப்பமாக இருந்தது. பெண் பார்க்கும் படலத்தில் அலுத்து போயிருந்தான். பல்லடம் சித்தப்பா கல்யாண புரோக்கர் தான், அவரே அலுத்து போனார். நான் பார்த்து ஊர் முழுக்க நிச்சயதார்த்தம் பண்ணி வைக்கிறேனே, இவனுக்குன்னு ஒண்ணு வாய்க்க மாட்டேங்குதே. அம்மா புலம்பி தீர்த்தாள். டேய், வயசாயிட்டே போகுதுடா, ஏதாச்சும் தாலி அறுத்தது விவாகரத்து பண்ணதுன்னு கிடைச்சா கூட பண்ணிக்கடா. நானும் உனக்கு சமைச்சு போட்டு சலிச்சு போயிட்டேன், ரொம்பவும் லேட் ஆகுதுடா. சேதுபதியும் மிகையான முகப்பூச்சு, டாலடிக்கும் சட்டைகள் என திரிந்தான். அம்மா அடையாளம் கண்டு கொண்டாள். எப்படியும் தேடி காதலிச்சு கண்டுபிடிச்சு உங்க கவலையை போக்கிடுறேன். பாத்துடா, மாறு கை மாறு கால்னு வெட்டுற காலம் மறுபடியும் வந்துட்டு இருக்கு. கலப்பு ஜாதின்னு கை காலுக்கும் உடம்புக்கும் பிரச்சனை வந்துட போகுது. ஜெயமணியை பார்த்தபோது சமவயது என்றார்கள். ஜாதகம் ஒன்றும் வேண்டாம் என்றார்கள். கொஞ்சம் அவள் பார்வையில் படும்படி திரிந்தான். அபூர்வமாக தொலைபேசியில் பேசிக்கொண்டான். காதல் என்றான். அவள் 2 மாதங்கள் போகட்டுமே என இழுத்தடித்தாள். சிக்கண்ணா கல்லூரி சாலை கொங்கணகிரி முருகன் கோயிலில் பூ பார்த்து சரி என்றதும் ஒப்புக்கொண்டாள். கொஞ்சம் அதிகம் படித்தவளாக ஜெயமணி இருந்தாள் என்பது அவன் அம்மாவுக்கு சங்கடமாக இருந்தது. Sethupathi +2, Jayamani degree. Arokkiyanathan சேதுபதியுடன் மெர்ச்சன்டைசிங்கில் வேலை பார்ப்பவன். எங்க ஆளுங்கள கூட ஈக்குவல் ஏஜ் தான் நிறைய இருக்கும், குற்ற உணர்வுலாம் இருக்காத என்றான். ஜெயமணியின் நினைவாக 3 மாதங்கள் காத்திருந்து காதலிக்கிறேன் என மனதிலும் தொலைபேசியிலும் தினமும் பலமுறை சொல்லியே சாதித்தான். அவன் அம்மாவுக்கு அவர்கள் ஜாதியிலேயே ஜெயமணியை தேடி கல்யாணம் கட்டி கொண்டதில் ஏக சந்தோஷம். ஆத்மா சாந்தியடைய சரியான வழியை கண்டு கொண்டாள். OFCயின் உள்ளில் இருந்த குளுமையை உள்வாங்கிக் கொண்டவன் போல் உட்கார்ந்தான் சேதுபதி. கண்களை திறந்தபோது மேஜையின் கிரீச்சலுடன் மைதிலி நின்றிருந்தாள். மைதிலி, நீங்களா இங்க? நான் மைதிலி இல்ல, ஆர்டர் பண்ணுங்க. என்னை ஃபாலோ பண்ணி வந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல, ஃபாலோ பண்ணல, எப்போவாச்சும் இங்க வருவேன். வழக்கமான பட்ஜெட்டை விட 50 ரூபாய் அதிகம் இருக்கும் ஐட்டத்தை தேடினான். லெக் பீஸை தாண்டி அவன் கண்களை நகர்த்தி கொண்டு போவது சிரமமாக இருந்தது. மைதிலியின் முன்பு கஞ்சனாக காட்டிக்கொள்ளக்கூடாது. சேதுபதி 185 ரூபாய் பணத்தை எடுத்து நீட்டியபடி மைதிலியை தேடினான். இந்த முறை வறுத்த 8 உருளைக்கிழங்கு நறுக்குகள் அதிகம் இருந்தன. வாயையும் கையையும் துடைத்து கொள்ள கொஞ்சம் அதிகமான டிஷ்யூ தாள்களை பயன்படுத்தியிருந்தான். மைதிலியை காணவில்லை. எங்கோ ஒளிந்திருக்கலாம். இன்னும் 4 டிஷ்யூ தாள்களை கசக்கி எரிச்சலில் எறிந்தான். கல்லாவில் இருந்தவர் இன்னொரு பணிப்பெண்ணிடம் உரத்த குரலில் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த பெண் கலங்கிய கண்களுடன் நின்றிருந்தாள். சேதுபதி கல்லாவின் அருகில் பில்லுடன் செல்லவே அவள் நகர்ந்து விட்டிருந்தாள். சிவப்பு மேஜையில் அவனின் கை விரிந்து பில்லுடன் கிடந்தது.
கல்யாணமான பொண்ணுங்கன்னா குழந்தைக, ஆஸ்பத்திரி, அடிக்கடி லீவு கேட்பாங்கன்னு கல்யாணம் ஆகாதவங்களையே போடுறோம். இதுங்களை மேய்க்கிறதுக்கு 4 ஆள் வேண்டியிருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுங்க இருந்தா சொல்லுங்க சார். எதேச்சையாக அவனிடம் ஒரு விண்ணப்பம். அவனுக்கு பெருமிதமாக இருந்தது. அவனின் விண்ணப்பங்களை நிராகரிக்க 1000 பேர். அவனுக்கே ஒரு விண்ணப்பம். அப்படியென்றால் மைதிலி திருமணமாகாதவளா? இன்னும் ஆகவில்லையா? அவளின் தெரித்த உடம்பில் இளமை மினுங்கிக் கொண்டிருந்ததே. கல்யாணம் ஆகத்தான் வேணுமா? கல்யாணம் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டும் மிக்சிங்கா இருக்கட்டும், அதுவும் பார்க்கலாம். வயசு வயசு வெளியே தெரியக்கூடாத மாதிரி இருந்தா சரி. கொஞ்சம் இங்கிலீஷ் நுனி நாக்கில் பேசணும், அது போதும். அவன் கையில் இருந்த சுலபமாக ஆங்கிலம் பேசுவது எப்படி நூலை இறுக்கமாக பிடித்து கொண்டான். நுனிநாக்கு ஆங்கிலத்துக்கு இது போதுமா? போதும். Only ladies. Sethupathi YMCA ரவுண்டானாவை கடந்த பின்னால் OFC அவன் கண்களில் இருந்து மறைந்தது. அவள் கல்லாவின் அருகில் வந்து நின்றாள். 2 கல்யாண விளம்பரங்கள் பார்த்து குறிச்சு வச்சேன் மைதிலி, இது செட் ஆகுமா பாரு. விடோ டிவோர்ஸின்னு கேட்டிருக்காங்க. ஒர்க் அவுட் ஆகலாம் மைதிலி, ட்ரை பண்ணு. காகித நறுக்கை மைதிலியிடம் தந்தார் கல்லாப்பெட்டிக்காரர். ஜெயமணி அன்றைக்கு வெகு தாமதமாகத்தான் வீட்டுக்கு வந்தாள். ஹேண்ட்பேக்கை தூக்கி எறிந்துவிட்டு, இந்த பனியன் கம்பெனி வேலையே ஆகாது, நேரம் காலம்னு ஒன்றும் இல்லாம போச்சு என்றாள். 20,000 கோடி ரூபாய் அந்நிய செலவாணினா சும்மாவா? அது எவ்வளோ குடும்பத்துக்கு? நம்மள மாதிரி கூலிகளுக்கு வார கூலியும் அபூர்வமாக வருஷாந்திர போனஸும் தான். வேற வேலைக்கு மாத்திக்கிறியா காதலி? ஒன்று பிடிச்சு கொடு காதலா. சரி, ஏற்பாடு பண்ணிடுவோம். 8 மணி நேரம்தான் உன் குறிக்கோளா? ஒரு ஷிஃப்ட்டுங்கிறது 10-12 மணி நேரமாகி போன ஊர் இது. கொஞ்சம் ஓய்வு தேவை, அது மாதிரி வேலை. இந்த புக்கை இன்னிலிருந்து படிக்கிற. கையில் இருந்த சுலபமாக ஆங்கிலம் பேசுவது எப்படி என்ற நூலை காட்டினான். டிகிரி படிச்சதுக்கு இதெல்லாம் தேவையில்ல. உன்னோட +2க்கு வேணும்னா படி, ப்ராக்டிக்கலாக தேவைப்படும் படி. அப்புறம் வேற என்ன பண்றது வேலை மாத்திக்கிறதுக்கு? திருப்பூர் திருப்பதி கோயிலில் ஒரு சனிக்கிழமையில் அவள் சுண்டல் பிரசாதமும் இலவச இனிப்பு பொங்கலும் கிடைத்த சந்தோஷத்தில் இருந்தபோது அவன் ஜெயமணி உடம்பு இளைக்க வேண்டிய அவசியம் பற்றி சொன்னான். சந்தோஷத்துக்கு காரணம் அன்றைக்கு சீக்கிரம் பிரசாதம் கைக்கு வந்துவிட்டதும் அதற்கான வரிசை சீக்கிரம் நகர்ந்து விட்டதும் கூட. இந்த இனிப்பை கொஞ்சம் குறைக்கணும். சாமி பிரசாதம் இல்லையா, கொஞ்சம் குறைக்கணும். உடம்பு வெயிட் குறைக்க மலமிளக்கி டேப்லெட் முதல்ல போடணும். கொஞ்சம் கொள்ளு சுடுதண்ணின்னு குடிச்சு குறைக்க முடியாதா? அது ரொம்ப லேட் ஆயிரும், கிழவி ஆயிடுவேன். சரி, எதுக்கு இது? வேற இடத்துக்கு வேற வேலைக்கு. பியூட்டி பார்லருக்கா வேலைக்கு போறேன்? இல்லை, ஆனா பியூட்டியா இருக்க வேண்டாமா? சரி, இப்ப கொஞ்சம் ருசியா சிக்கன் சாப்பிடலாமா? கோயில் பிரசாதம் சாப்பிட்டுட்டு சிக்கனா? சிக்கன் சாப்பிட்டுட்டு தான் கோயிலுக்கு போகக்கூடாது. பிரசாதம் நெய் பொங்கல் சாப்பிட்டுட்டு சிக்கன் சாப்பிடலாமே, என்ன தீட்டு வந்துடுது? ரொம்ப தூரமா? சபாபதிபுரத்திலிருந்து ராயபுரத்துக்கு, அவ்வளவுதான். நெய் பொங்கலுக்கும் சிக்கனுக்கும் உள்ள தூரம்.
ராயபுரம் OFCக்குள் நுழைந்து சிவப்பு வர்ணம் மேலிடிட்ட கட்டடத்தை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். லெக் பீஸ் சிக்கனும் கொக்கோ கோலாவும் அவளுக்கு பிடித்திருந்தன. பனியன் கம்பெனி வேலையில் இருந்து ஆசுவாசப்படுத்திக் கொள்பவள் போல் பெருமூச்சு விட்டு கொண்டாள். ஹோட்டலுக்கு தோன்றப்போ இங்க வரலாங்க. சிக்கன் ருசி பிடிச்சிருக்கா? இந்த சுத்தமும் பிடிச்சிருக்கு. பனியன் குப்பைக்குள்ளேயே 10 மணி நேரம் இருந்தவங்களுக்கு தான் இந்த சுத்தம் சுகம்னு புரியும். இங்க வேலை செய்யறது பிடிக்குமா? 8 மணி நேரம் தானா? அப்படித்தான் சொன்னாங்க. சம்பளமும் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். பஸ் விட்டு இறங்குனா OFC. 2 நாள் யோசித்து OFCக்கு ஓகே சொன்னாள். ஜெயமணி வேலைக்கு சேர்ந்து விட்டால் சிக்கனும் லெக் பீஸும் சலுகை விலையில் கிடைக்கலாம். அவளுக்கும் ருசியாக சாப்பிட அவ்வப்போது ஏதாவது கிடைக்கும். சமையலில் அவள் கெட்டிக்காரி அல்ல ஜெயமணி. அதுவும் லெக் பீஸ் ஃப்ரைட் சிக்கன் என்றால் என்பது எல்லாம் அவளுக்கு வெகு தூரம். மைதிலியை அடிக்கடி பார்க்கவும் வாய்ப்பு கிடைக்கும். அது அவனின் மைதிலி தானா? அவள் இல்லவே இல்லை என்கிறாளே. மைதிலி தானா என கண்டுபிடிக்கும் கண்ணாமூச்சி விளையாட்டில் ஆவலாக இருந்தான். எப்படியும் கண்டுபிடித்து விட வேண்டும். மைதிலி எப்படி அப்படியே இருக்கிறாள்? 6 வருடங்களுக்கு முன்னர் கண்ணில் பட்ட அதே பார்வை வசீகரம் அல்லது அப்படியே இருப்பதாக அவன் கண்களுக்கு தெரிகிறாள். உடம்பை குறைக்க என சாப்பிட ஆரம்பித்த மலமிளக்கி மாத்திரைகள் ஜெயமணியை இம்சைப்படுத்திவிட்டன. முகத்துக்கு பொலிவு இல்லாமல் சிரித்து போய்விட்டது. அடர்த்தியாக பவுடர் போட்டு மினுங்கலை ரசித்தாள். OFC வேலை அவளுக்கு பிடித்திருந்தது. சிவப்பு தொப்பி, சிவப்பில் மேலாடை, பேண்ட், 8 மணி நேர வேலை, கணிசமான சம்பளம், ருசியான பார்சல் எல்லாம் இருவருக்கும் பிடித்திருந்தன. பனியன் கம்பெனி வாழ்க்கையில் இருந்து அவள் விடுபட்டதற்கு அவனுக்கு பலமுறை முத்தங்கள் மூலம் நன்றி சொன்னாள். ஆனால் உடம்பை குறைக்க அதிகப்படியாக மாத்திரைகள் சாப்பிட்டதால் முதுகுவலியும் கர்ப்பப்பை கோளாறும் அவளை முடக்கின. படுக்கையையும் ஓய்வையும் அவள் உடம்பு கெஞ்சி கேட்டது. என்ன வேற ஆளா மாத்திரத்துக்கு முயற்சி பண்ணீங்க. முதல்ல சந்தோஷமா தான் இருந்தது. அப்புறம் மெல்ல சந்தேகம் வந்தது. என்ன சந்தேகம்? நான் இயல்பா இல்லாம எதுக்கு இப்படி பட்னி கிடந்து மாத்திரைங்களை சாப்பிட்டு உடம்ப இளைக்க வைக்கிறேன்? என்னை எங்க தள்ளுறீங்க? அங்க அதான் கேட்டாங்களே ஒல்லியா இருக்கணும்னு. நுனிநாக்கு இங்கிலீஷு சுலபமா வந்துருச்சு. மெலிஞ்ச உடம்பு வரத்துக்கு எதை எதையோ தியாகம் பண்ணியிருக்கேன்னு இந்த முதுகு வலி சொல்லிட்டு இருக்கு. உடம்பு இளைக்க தேவையில்லாம அதிக மாத்திரையை சாப்பிட்ருக்கேன்னு டாக்டர் கணக்கு போட்டு சொன்னாரு. உடம்ப தேத்திக்கலாம். லெக் பீஸ் சிக்கன் உடம்ப தேத்துமான்னு தெரியல. விபரீதமா கூட தெரியுது. தேறிரும், நிறைய புரோட்டீன் இருக்குல்ல அதுல. உடம்பு தேறல. கஸ்டமர் கிட்ட என் சிரிப்பு இயல்பா இல்லாம செயற்கைத்தனமா இருந்தா, வலிஞ்சு உடம்பு வலியில கஷ்டப்பட்டு சிரிக்கிறதா இருந்தா அங்க இருக்க முடியாது, வெளியேத்திடுவாங்க. பிளசன்ட் ஸ்மைல் தான் அவங்களுக்கு வேணும். அதை போலியாவது மாட்டிக்க.
ரொம்ப சிரமந்தான். செயற்கையா சிரிக்கிறதுக்கு அழறதே மேல. எல்லாம் சரியாயிரும். ஆமா, கொஞ்ச நாளா ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். உங்க ஹோட்டல்ல மைத்திலின்னு யாராச்சும் இருக்காங்களா? தெரியலையே. மாடி சர்வீஸ் சேர்த்து 20 லேடிஸ் இருக்கும். கேள்விப்பட்ட பேரா தெரியல. வெளியே போறது வரதுன்னு நிறைய பேர் வருவாங்க போவாங்க. அதுல போனவங்கள் இருப்பாங்களோ என்னமோ. அவங்க யாரு, எப்படி பழக்கம்? ஜெயமணிக்கு வந்த முதுகுவலியால் 10 நாட்கள் கட்டாய ஓய்வும் வைத்தியமும் தேவை என டாக்டர் சொல்லிவிட்டார். வீட்டில் ஜெயமணி முடங்கி கிடக்க வேண்டியதாகிவிட்டது. விடுமுறை சொல்ல சேதுபதி OFCக்கு சென்றான். கல்லாவில் இருந்தவர் சிவப்பு மாறாத புன்னகையுடன் இருந்தது ஆறுதல் தந்தது. இடையில் வந்து சென்ற 4-5 தடவைகள் மைதிலி கண்ணில் தட்டுப்படவில்லை. வெவ்வேறு ஷிஃப்டுகளில் இருந்திருப்பாளா, அல்லது அவள் மைதிலியே இல்லையா? பெயர் வேறா? லீவா நிரந்தரமா? லீவு தாங்க. இருந்த பனியன் கம்பெனி வேலையும் இதனால விட்டு வந்தேங்க. நீங்க பனியன் கம்பெனியில இருக்கீங்களா? இருக்கேன். 2 பேர் சம்பாதிச்சாலும் சிரமப்பட வேண்டியதா இருக்கு இந்த டாலர் சிட்டில. ஆமா, இங்க மைதிலின்னு ஒருத்தங்க இருந்தாங்களா? இப்ப இருக்காங்களா? போயிட்டவங்க லிஸ்ட்ல அவங்க பேரும் இருக்கு. ரொம்ப நாளாச்சா? அவங்க போன இடத்துக்கு தான் அவங்க ஜெயமணி வந்தாங்க. என்ன காரணம்? கல்யாணம் ஆகாத பொண்ணுங்கன்னா அவங்களுக்கு கஸ்டமரா நிறைய சின்ன வயசு காதலர்கள் கிடைச்சிடுறாங்க. மைதிலி மாதிரி விடோவுக்கு வர்ற கஸ்டமர் எல்லா வயசுலயும் இருக்காங்க. அது பெருசா தொந்தரவாயிடுச்சு. அவங்க விடோவா? எப்படியோ கஸ்டமர் மோப்பம் பிடிச்சு எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க விடோவா? கல்யாணம் ஆகி 10 நாள்லயே புருஷன் ரோடு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாரு. எனக்கே லேட்டாக தான் தெரிஞ்சுது. அவங்க இங்க சேர்ந்தப்போ கல்யாணம் ஆகாதவங்க தான் நினைச்சேன். அப்படிதான் சேர்த்தேன். இங்க சேரும்போதே அவங்க புருஷன் செத்து 4 வருஷம் ஆகியிருந்தது. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. பாவம், பரிதாபப்படலாம். நானே சில ப்ரப்போசல் கொடுத்தேன், எதுவும் தேரல. சேதுபதிக்கு 4 விஷயங்கள் ஞாபகத்தில் அலைமோதி ரொம்பவும் இம்சித்தன. அவன் அம்மா உயிருடன் இருக்கும்போது சொன்னது, டேய் வயசாயிட்டே போகுதுடா, ஏதாச்சும் விவாகரத்து பண்ணது கிடைச்சாலும் பண்ணிக்கடா, நானும் உனக்கு சமைச்சு போட்டு சலிச்சு போயிட்டேன். நம்பர் 2, OFCயில் இருந்து வெளியேற்றப்படும் பட்டியலில் ஜெயமணியும் இருக்கிறாளா? மைதிலி வெளியேற்றப்படும் போது கதறி அழுதிருப்பாளோ? என்ன காரணமாக இருந்திருக்கும்? ஜெயமணி அப்படி வெளியேற்றப்படும் போது என்ன வசவை தாங்கி அவள் வெளியேறுவாள் அல்லது வெளியேற்றப்படுவாள்? அவனின் காதலிகள் எப்போதும் கௌரவப்படுத்தப்பட்டதே இல்லை. கவிதைகள் எழுதுவது, படிப்பது போல் காதலிப்பதும் கால விரயமான பொழுதுபோக்கா?